மாண்புமிகு உறுப்பினர் இனிகோ இருதயராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்சி காவிரி ஆற்றிலிருந்து தான் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம், சிவகங்கை கூட்டு நீர் திட்டம் போன்ற தென் மாவட்டங்களுக்கு தண்ணீர் தரப்பட்டு வருகிறது. என்னுடைய திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலே பொதுமக்களுக்கு சரியான, அதாவது 1 மணி நேரம் வழங்கப்படுகின்ற சூழ்நிலை இப்போது 45 நிமிடமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் திருப்பகுதியிலே காலை 4 மணிக்கெல்லாம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றதனால் பொதுமக்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா கூட தண்ணீர் கிடைக்கிறதுக்கு கடினமான சூழ்நிலை. எனவே வரகநேரி, கல்பாளையம், சந்தனபுரம் ஆகிய பகுதிகளில் குடிநீர் தேவையினை பூர்த்தி செய்கின்ற வேளையே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து அந்த குறையை நிறைவேற்றி தர வேண்டும். அதுக்கு இந்த ஏற்கனவே அமைச்சர் அவர்கள் கூட்டம் நடத்திய போது இதே கோரிக்கையை நான் வைத்தேன். எனவே அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தருமாறு இந்த பட்ஜெட் தொடரிலேயே அதற்கான நிதி ஒதுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்களின் வாயிலாக கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் 720 கோடி செலவிலே அது அமைக்கப்பட்டு திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் செலவை காட்டிலும் குறைவான செலவிலே அந்த திட்டத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே ராமநாதபுரத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் நீங்கள் நிலத்தடி நீரை எடுத்து காவிரியிலிருந்து எடுக்கிறீர்களே என்று சொன்னபோது மாண்பு முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னார், ஒரு தடுப்பணை அங்கே 30 கோடியிலே கட்டப்பட்டு நிலத்தடி நீர் எப்போதும் ஒரு டிஎம்சி தண்ணீர் நிற்பது போல ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போது கிழக்கு தொகுதிக்கு தண்ணீர் தரப்பட்ட போது ஏற்கனவே கடந்த முறை உறையூரிலிருந்து நேரடியாக அவர்களுக்கு அந்த குழாய் மூலமாக கிழக்கு தொகுதிக்கு வழங்கப்பட்டது. அப்போது முதலமைச்சர் அவர்கள்தான் திருச்சியிலே ஒரே 32 இடங்களிலே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நான் முதலமைச்சருடைய அனுமதியிலே அன்றைக்கு அவருடைய நிதி ஒதுக்கீடு தான் செய்து கொடுத்தார்கள். இப்போது கிழக்கு தொகுதி விரிவாக்கம் நிறைய விரிவாக்கம் செய்யப்பட்டு விட்டது. நிறைய மெயின் சாலை வரை வந்துவிட்டது விரிவாக்கம். அங்கு தண்ணீர் கொஞ்சம் பற்றாக்குறை என்று சொல்லி கடந்த வாரம் சொன்னபோது பொறியாளர்களை அழைத்து அங்கே இந்த உறையூரிலிருந்து தருகிற தண்ணீரை கூடுதலாக அவர்களுக்கு தர சொல்லியிருக்கிறோம். எனவே அதை மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளுக்கு தக்க அறிவுரை வழங்கப்பட்டு தண்ணீர் பொதுமக்களுக்கு நல்ல முறையில் வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.